Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். மீனா ரொம்ப வருத்தமா இருக்கிறத பார்க்குற ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. முத்து இதை கேட்டுட்டு வண்டி கண்டிப்பா கிடைச்சிரும், நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா வண்டி எங்க இருக்கு, யாரு தூக்க சொன்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. நேரா சிந்தாமணி கிட்ட வந்து, என்ன உங்க சித்து வேலையெல்லாம் என்கிட்ட காமிக்கிறீங்களா? மீனாவோட வண்டியை தூக்க சொன்னது நீங்க தானே? என்ன நினைச்சீங்க, நாங்கெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படியே பயந்து அழுதுகிட்டே உட்கார்ந்துருப்போம்னு நினைச்சீங்களா? கண் இமைக்கிற நேரத்துல மீனாவோட வண்டி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு, தூக்க சொன்ன ஆளையும் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு முத்து சொல்றாரு. இந்தா, எதுக்கு நீ என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க? நீங்க தான் மீனாவோட வண்டியை தூக்க சொன்னீங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். இல்லைன்னு பொய் சொல்லி அசிங்கமா நடிக்காதீங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. அந்த நேரம்னு பார்த்து சிந்தாமணியோட போனுக்கு கால் வருது. போனை எடுத்து பார்த்துட்டு டக்குன்னு கட் பண்றாங்க. முத்து சிந்தாமணிய முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் கால் வருது. ஏன் ஏன் கட் பண்றீங்க, எங்க பார்க்கலாம் அப்படின்னு முத்து சிந்தாமணி கைய பிடிச்சு யாரு ஃபோன் பண்றா அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா ரோஹிணின்னு எழுதியிருக்கு. ஓ, ரெண்டாவது கேடி. ஓ ரோஹிணி, சரி சரி பேசுங்க, ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க அப்படின்னு முத்து போனை ஆன் பண்ணி விடுறாரு. ஹலோ சிந்தாமணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும்னு தான் ஃபோன் பண்ணேன், இருக்கீங்களா அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. முத்து ஆக்ஷன்லே பேசு, வாயை மூடு அப்படின்னு உஷ்ஷுன்னு விரலை வச்சு காமிக்கிறாரு. இருக்கேன், இப்ப எதுக்கு நீ ஃபோன் பண்ண அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. இல்ல சிந்தாமணி, இந்த முத்து ரொம்ப கோவமா மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, வண்டியை கண்டுபிடிச்சிடலான்னு. அவன் ரொம்ப கேடி, எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சிருவான். நீங்க தான் அந்த வண்டியை எடுக்க சொன்னீங்கன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான். நீங்க சமாளிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்தலான்னு தான் ஃபோன் பண்ணேன். எந்த நேரத்துலயும் என்னைய மாட்டி விட்டுறாதீங்க. அவனுக்கு மட்டும் நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என் ஹஸ்பண்ட் மனோஜை தான் எப்பவுமே அவமானப்படுத்துவான். இனி என்னையவும் அவமானப்படுத்த ஆரம்பிச்சிருவான். ஜாக்கிரதை சிந்தாமணி, எங்கேயாவது கொஞ்ச நாள் தலைமறைவு ஆயிடுங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நான் போனை வைக்கட்டுமா, முத்துக்கிட்ட மட்டும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி போனை கட் பண்றாங்க. கேடி நம்பர் 2, இல்ல பார்லர் அம்மா தான் கேடி நம்பர் 1ஆ 2ஆ அப்படின்னு கேக்குறாங்க. சிந்தாமணி விரலை நீட்டி 1 அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்படின்னா நீங்க கேடி நம்பர் 2, இதுல எங்க அம்மாவுக்கு ஏதாவது பங்கு இருக்கா அப்படின்னு முத்து கேக்குறாரு. சிந்தாமணி மூணாவது விரலை நீட்டுறாங்க. ஓ, கேடி நம்பர் 3 எங்க அம்மாவா?
3 பேரையும் பாருங்க தோலை உரிக்கிறனா இல்லையான்னு அப்படின்னு சொல்லி முத்து சிந்தாமணிய அப்படியே தன்னோட கார்ல ஏத்திக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. வந்த உடனேயே, மீனா இங்க வா, அந்த தண்ணி இறைக்கிற கயிறு இருக்குல்ல அதை எடுத்துட்டு வா, அதை வச்சு சிந்தாமணிய கட்டணும் அப்படின்னு சொன்னோன்ன மீனா பதறிக்கிட்டு, ஐயோ ஏங்க என்ன சிந்தாமணி இழுத்துட்டு வந்திருக்கீங்க? அட மீனா, இதுதான் கேடி நம்பர் 2, என்னென்ன வேலை செஞ்சிருக்கு தெரியுமா? விசாரிக்க விசாரிக்க தான் எல்லா விஷயமும் வெளியில வருது மீனா, உன் வண்டியை தூக்குனதே இந்த மேடம் தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க? நான் மொதவும் எங்க அம்மாவோட பூக்கடையை எடுத்தது இதுவாதான் இருக்குமோன்னு சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ இதுதானா அப்படின்னு மீனா கோவப்பட்டு கைய முறுக்குறாங்க. மீனா மீனா இரு இரு, கட்டி வச்ச தோலை உரிப்போம், இன்னும் 2 கேடிகளும் வரட்டும் அப்படின்னு சொல்லி சிந்தாமணிக்குன்னு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு பின்னாடி கைய கட்டுறாரு முத்து. இங்க பாருங்க, வேணா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, விட்டுடுங்க அப்படின்னு சிந்தாமணியும் சொல்றாங்க. கேடி நம்பர் 1 எங்க? போன் பண்ணி வர சொல்லுங்க. யாருங்க கேடி நம்பர் 1? அதான் மீனா பார்லர் அம்மா. ரோஹிணியா? ரூமுக்குள்ளதாங்க இருக்காங்க, கூப்பிடு அப்படின்னு சொல்லி ரோகிணி ரோகிணின்னு ரோகிணிய மீனா கூப்பிடுறாங்க. எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னோன்ன, கேடி வா, உனக்காக முதல் நம்பர் சீட்டு போட்டு வச்சிருக்கிறேன்ல. முத்து என்ன சொல்றீங்க? வாமா வா, மீனா போய் எங்க அம்மாவை கூட்டிட்டு வா. அவங்களுமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ரோகிணியா முதல் சேர்ல உட்கார வச்சு கைய பின்னாடி கட்டுறாங்க. முத்து இதெல்லாம் ரொம்ப தப்பு, மனோஜ் வந்தாருன்னா என்ன ஆகும் தெரியல, அங்கிள் ஆன்டி அப்படின்னு கத்துறாங்க. விஜயா வேகமா வர்றாங்க. மீனா மீனா புடி புடி, கேடி நம்பர் 3 உட்கார வச்சு கட்டு, பாரபட்சம்லாம் பாக்காத, இறக்கம்லாம் காட்டாத அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயாவையும் உட்கார வச்சு கட்டுறாங்க. ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, ஏன் கையை ஏன் கட்டுற? நீங்க கேடித்தனமான வேலை பார்த்தா கைய கட்டதான் செய்வோம். மீனா இந்தா, இதுங்களெல்லாம் செருப்பால அடிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு பிஞ்சு போன செருப்பு எடுத்தாந்து முத்து மீனா கிட்ட கொடுக்கறாரு. மீனாவும் சரம் வாரியா ரோகிணியா அடிச்சு தள்ளுறாங்க. மீனா சொல்றாங்க, இந்த கேடிங்க ரெண்டையும் நான் அடிச்சிருவேன், ஆனா அத்தையை அடிக்கிறதுக்கு தான் சங்கடமா இருக்கு அப்படின்னு மீனா சொன்ன உடனேயே முத்து சொல்றாரு, அதை விடு நான் பாத்துக்கிறேன், இவங்களுக்கெல்லாம் நீ அடிச்சா பத்தாது அப்படின்னு முத்து விஜயாவை அடிக்க கை ஓங்குறாரு. மீனா அந்த சாட்டையை எடுத்துட்டு வா. என்ன கேடித்தனமான வேலை, கோல்மாலு ஆள் ஏற்பாடு பண்ணி மீனாவோட அம்மா பூக்கடையை எடுக்கிறது, மீனாவோட வண்டியை திருட சொல்றது, இது எல்லாம் செஞ்சது யாரு சொல்லுங்க சிந்தாமணி அப்படின்னு முத்து கேட்கும்போது, மீனாவோட அம்மா பூக்கடையை எடுக்க சொன்னது இந்த ரோஹிணி தான். மீனாவோட வண்டியெல்லாம் தூக்கணும்னு சொல்லி ஐடியா கொடுத்தது உங்க அம்மா தான். நான் பாட்டுக்கு சிவனேன்னு யோகா கிளாஸ்க்கு வந்துட்டு போனேன். ரோகிணி தான் வழியா வந்து எனக்கு ஹெல்ப் பண்றேன், உங்களுக்கு பூ ஆர்டர் எடுத்து கொடுக்குறேன், எனக்கு இந்த உதவியை பண்ணுங்கன்னு சொல்லி வழிய வந்து செஞ்சது ரோகிணி தான். நான் ஒன்னும் தப்பு செய்யலப்பா, எல்லாம் உன் வீட்டு ஜனங்க. என்ன எதுக்கு கட்டி வைக்கிற? அவங்கள வேணா கட்டி வச்சு கேளு. அவங்க கேட்டுக்கிட்டாங்க, நான் ஹெல்ப் பண்ணேன், அவ்வளவுதான். என்னது அவ்வளவுதானா? எங்க அம்மாவோட பூக்கடையை எடுத்தோன்னே எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு அழுதாங்க தெரியுமா? எதுக்காக இந்த வேலை செஞ்சீங்க? ரோகிணி சொன்னா நீங்க செய்வீங்களா? இன்னொன்னு கேட்கட்டுமா? ரோகிணி எதையோ திங்க சொன்னாங்கன்னா நீங்க திம்பிங்களா? ஏன் ரோகிணி, உங்களுக்கு என்ன அப்படி எங்க அம்மா மேல கோபம்? எங்க அம்மா பூக்கடையை எடுத்துட்டா எங்க அம்மா அழுவாங்க, நான் அழுவேன். அதானே, அம்மா இருக்கிறவங்களுக்கு தான் அம்மாவோட அருமை தெரியும். உனக்கு தான் அம்மாவே கிடையாதே, எங்கேயோ கடந்து வந்தவ தானே நீ. எங்க அம்மாவை அழுக விடாம பாத்துக்கிற எங்களுக்கு தெரியும். மீனா, இதுங்க கிட்ட எல்லாம் வாயில பேசாத அப்படின்னு மீனா கிட்ட சாட்டையை கொடுத்து ஆளுக்கு 4 அடி குடு அப்படின்னு முத்து கொடுக்குறாரு. விஜயா வந்து, ஏங்க பாருங்கங்க என்னையவே கட்டி வச்சிருக்கிறான் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொன்ன உடனே முத்து மீனாவும் நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இவங்க 3 பேரும் திட்டம் போட்டு எங்க அம்மாவோட பூக்கடையை எடுத்தது மட்டும் இல்லாம என் வண்டியையும் திருடி இருக்காங்க. அத்தை பிரியாணி வாங்கி பார்ட்டிலாம் கொடுத்துருக்காங்க. என் வண்டி காணாம போனா சந்தோஷம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்ன, மீனா நான் இதுல எதுவும் கேட்க மாட்டேன், தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கணும் தான், நீ என்ன வேணாலும் செய் அப்படின்னு அண்ணாமலை விஜயாவை அடிக்கலான்னு பர்மிஷன் கொடுத்துறாரு. ரோஹிணி, நீ இப்படி செய்வேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த குடும்பத்துல இருந்துட்டு இந்த குடும்பத்துல இருக்க ஒரு மனுஷங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? அப்படின்னா நீ இந்த குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு இல்லையே. முத வீட்டை விட்டு உன்னை அனுப்பணும், அப்பதான் இந்த குடும்பம் உருப்படும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. விஜயா சொல்றாங்க, அதை முத செய்யுங்க. இவ ஏதோ ஐடியா கொடுக்க போக சிந்தாமணி ஏதோ செய்ய இன்னைக்கு என்ன கட்டி வச்சு மீனை அசிங்கப்படுத்துறா அப்படின்னு விஜயா வேகமா அந்த கட்டை அவுத்துக்கிட்டு வந்து ரோகிணிய காதை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில துரத்துறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.